Praise Lord, brothers and sisters. நமது திருத்துவ தீர்க்கதரிசன ஊழியத்தின் சார்பாக தினசரி தேவனுடைய தீர்க்கதரிசன வார்த்தைகளை நான் தியானித்து நடப்பது போல நீங்களும் நடப்பீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். ஸோ எப்படி நான் வீடியோஸை டெய்லி ஷேர் பண்ணுற மாதிரி நீங்களும் ஷேர் பண்ணுங்க என்று நான் நம்புகிறேன். ஸோ ட்ரினிட்டி ப்ராஃபட்டிக் மினிஸ்ட்ரி சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Praise Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? బాగున్నారా? చాలా బాగున్నారా? ஹாப்பி தெலுங்கு டே இல்ல இன்னைக்கு? அதனால தான் தெலுங்குல கேட்டேன். ஏண்டி బాగున్నారా, చాలా బాగున్నారా? எனக்கு ரெண்டு வார்த்தை தெரியுங்க, அதெல்லாம் நான் கேட்டுட்டேங்க. காட் பிளஸிங்க. All my beloved Andhra friends and family, love you so much. என்னோட திருப்பதி தரிசன கூடாரத்தின் என் பிள்ளைகளுக்கு நான் வாழ்த்துகிறேன். My Tirupati people, love you all in Christ. My Chittoor people, love you all in Christ. உங்களை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். ஆண்டவர் உங்களை ரொம்ப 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 ஆசீர்வதிப்பார். நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும். God bless you. God bless you all. Okay, word போலாமா? ஸோ இந்த தெலுங்கு வருஷ பிறப்பு உங்களுக்கு ரொம்ப பிளஸ்ஸிங்காக இருக்கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உலகமெங்கும் சிதறி இருக்கிற அனைத்து என் தெலுங்கு நண்பர்களுக்கு என் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை பல மடங்கு ஆசீர்வதிப்பார். Okay, Turn the book of Mark chapter sixteen verse seventeen and eighteen. Mark பதினாறாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு. விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன: நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றையும் குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள்னு ஒரு லிஸ்ட் இருக்கு. யாரை விசுவாசிக்கிறவர்களாய்? வானத்தையும் பூமியை உண்டாக்கின சகலத்தையும் படைத்த அரணும் கோட்டமும் துருகமும் கேடகமும் தஞ்சமாய் இருக்கிற நித்யானந்த ஏக சக்கராதிபதியாய் இருக்கிற அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிற சர்வ வல்லவராய் இருக்கிற ஒன்றாகிய மெய் தேவனாய் இருக்கிற வானத்தின் கீழெங்கும் பூமியின் மேலெங்கும் அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கொடுக்கப்படவில்லையே. முழங்கால் யாவும் முடங்கும், நாவுகள் யாவும் அறிக்கையிடத்தக்கதான வல்லமையுள்ள நாமமுடைய அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள். Glory to God. அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு நடக்கும் அடையாளங்களை குறித்து சித்தரித்து காட்டுகிறார். என்னென்ன அடையாளங்கள் நடக்குமா? வேதம் எவ்வளவு அழகாய் சொல்கிறது பாருங்கள். சர்ப்பங்களை எடுப்பார்கள். அதற்கு முந்தின வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க.
உம் என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவாய், பிசாசு ஓடும். நவமான பாஷைகளை பேசுவாய், பரலோக தூதர்கள் பாஷைகளை தருவார். சர்ப்பங்களை எடுப்ப. உம் சர்ப்பங்களை எடுப்பேன்னு என்ன அர்த்தம் தெரியுமா? சர்ப்பத்தின் கிரிகளை எடுத்து எரித்து நிர்மூலமாக்கி போடுவாய். அப்புறம் தேள்களை ச- மிதிப்ப. சாவுக்கு ஏதுவான சரி யாதொன்றை குடித்தால் அணுகாது. அப்படின்னா உன்னை கொல்ல நினைக்கிற சத்துரு கூட கிட்ட தொட முடியாது. வியாதியஸ்தர் கைகளை வைப்ப விசுவாசத்தோடு. ஐயோ தொட்டா பிசாசு என்ன தாக்கிருமா? No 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 அந்த அபிஷேகத்தோடு போங்க, பலனோடு போங்க, அப்படிப்பட்ட ஒரு கிருபை பெற்றுக்கொண்டு போங்க. அதான் விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடைய அடையாளங்கள். நீ விசுவாசிக்கிறாயா? விசுவாசிதானே? ஆண்டவர் விசுவாசிக்கிறவர்களுக்கு செய்கிற அற்புதம். நீ கர்த்தர் அப்படி கண்மூடித்தனமா விசுவாசிங்க. எனக்கு இப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் வேண்டும். I need such kind of faith. I need such kind of faith in the name of Jesus. உங்களை கொண்டு செய்யணுங்க, என்ன கொண்டு செய்யணுங்க. நடுராத்திரி தட்டி எழுப்பினாலும் பிசாசுகளை விரட்டுகிற வல்லமை விசுவாசம். நடுராத்திரி தட்டி எழுப்பினா வியாதியஸ்தர்கள் கைகளை வைத்து ஜெபிக்கிற அந்த அளவுக்கு எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கத்தக்கதான ஒரு வல்லமை கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். ஒரு power the Lord wants to release the special anointing upon you today. Special anointing upon you today. Special anointing upon you today. பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. That anointing can break all the yokes. The Lord is releasing, releasing such kind of anointing, my brother. Those who need anointing, open your mouth. Praise Him. You are going to see the hand of the Lord. The Lord is releasing such kind of anointing. Open your mouth and pray in tongues right now. Lord is touching you. The Lord is releasing the divine healing right now. Take it, take it, take it, take it, my brother. Receive it, my sister. Receive it. Thank you, Lord. Those who are sick, those who are hospitalized, the Lord is healing you. The Lord is touching you. I cancel all the work of devil in the name of Jesus. He is applying his stripes upon your body and releasing the divine healing. Receive it in Jesus' name. He sent the word. He is sending the word right now. Take the healing right now. Receive, my brother. I can see the mighty hand of the Lord. God is touching you. You may be watching from other nation. It doesn't matter. The Lord is healing you. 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 Before you're going to see the testimony, the Lord is healing you. After this testimony, I'm going to pray for you. There's another healing also going to be happen. Those who are sick, today you're going to see the supernatural miracle. You're going to share the testimony today itself, my brother and sister. Before end of this day, you're going to stand and share the witness what the Lord has done mighty things in your life, in your physical body. You're going to see it in Jesus' name. Amen. ஜெபிப்போமா? இப்பொழுதே சுகம் உண்டாகட்டும். இயேசு நாமத்தில் நான் கட்டளை கொடுக்கிறேன். பொல்லாத சாத்தானை கையெடு. பொல்லாத பலவீனத்தை நான் முறிக்கிறேன். பொல்லாத பலவீனத்தின் ஆவிகளை கட்டி சபிக்கிறேன். பொல்லாத அந்தகார சக்திகளை எரிக்கிறேன். வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகளை உடைக்கிறேன். இயேசு நாமத்தில் இப்பொழுது அற்புதம் நடக்கட்டும். இப்பொழுது, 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 நொடி பொழுது. Fraction of second the Lord is healing. Fraction of second the Lord is delivering. Fraction of second the power of the God is touching you, touching you, touching you, touching you. Heavens are open. I can see the angels are going down and touching you. They are covering you by their wings.
Take the divine healing and deliverance. Satan, get out of the body. God is healing you in Jesus' name. Thank you, Lord. அற்புதம் நடந்ததுக்காய் நன்றி. Thank you that you healed your people, Lord. Thank you, Lord. Let your people share the witness and glorify your name, Lord. Those who receive the healing, my brother, don't be quiet. My sister, don't be quiet. Please come and share the witness for his glory. That witness going to be touched lakhs and lakhs of the people. Bless them. Bless each and everyone in the name of Jesus. We have to decrease, only have to increase. Jesus' mighty name we pray. Amen, amen, amen. சாட்சியை பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். Have a blessed day. சாட்சி மட்டும் பகிர்ந்து கொள்ளாம இருந்துடாதீங்க. பகிர்ந்து கொள்கிறது நிமித்தம் ஒரு பெரிய அற்புதம் உங்களுக்கு காத்திருக்கிறது. Amen. God bless you.